அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம UGC NETல இருக்கக்கூடிய அலகு 3ல சித்தர் பாடல்களில் இருக்கக்கூடிய இலக்கியங்களில் நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு சித்தர்களை பற்றியும் அவங்க என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க, அவங்களுக்கு எதற்கான பேர் வந்திருக்கு, அவங்க தங்கி தவம் புரிஞ்ச சில மலைகளோட பேர், இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதையே நம்ம இன்னைக்கு கூடுதலாக பார்க்கலான்னு இருக்கோம். முதல்ல வந்துட்டு நம்ம அகத்தியரை பற்றி பேசலாம். ஆக்சுவலி அகத்தியரில் வந்து பல விதமாக பல பெயர்களில் வேறு வேறு ஆட்கள் இருக்காங்க அப்படின்ற கருத்தெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு நாம் சித்தர்களில் அகத்தியரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்னென்ன நூல்கள் எழுதுனாங்க அந்த மாதிரியான விஷயங்கள், சரிங்களா? அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். அதில் ரொம்ப முக்கியமான சில நூல்கள் வந்து அவர் எழுதின நூல்களை நம்ம பார்க்கலாம். அதாவது ஆயுள் வேத பாஷ்யம், ஆயுள் வேத பாஷ்யம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து வைத்திய சிகாமணி அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு, வைத்திய சிகாமணி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா செந்தூரம் 300 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நூல்களோட பெயர் கொடுத்துட்டு இது எந்த சித்தர் எழுதுனது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமான தகவலை தான் நான் உங்களுக்கு சேகரித்து தரேன், சரிங்களா? அடுத்து வைத்தியம் 1500 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல், வைத்தியம் 1500. அதாவது இது என்ன அப்படின்னா 300 பாடல்கள், 1500 பாடல்கள். இது வந்து அந்த நூல்களோட பேராக பின்னாடி அமைஞ்சிருக்கு. அடுத்து நாடி சாஸ்திரம் எழுதியிருக்கிறாரு. வாகடம் என்னும் மருத்துவ ஜோதிட நூல் ஒன்று எழுதியிருக்கிறாரு. வாகட நாடி சாஸ்திரம். அடுத்து வாகடம் அப்படின்னு ஒரு நூல். இத்தனை வகையான நூல்கள் வந்து அவரோட என்ன சொல்றது சித்தர் இலக்கியங்கள்ல இடம்பெற்றிருக்குது. இவர் வந்து தமிழ்நடை, ரொம்ப தூய தமிழ்நடையில சில எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பிற்காலத்தை சார்ந்தவர் அப்படின்லாம் இவரை பத்தி வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து அகப்பேய் சித்தரை வந்து பார்க்க போறோம். அகப்பேய் சித்தர்.
இவர் வந்து எதனால இவர் வந்து அகப்பேய் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனசை வந்து ஒரு பேயான நிலையில தியானம் பண்ணவர்னு சொல்லுவாங்க. அதாவது மனதை பேயாய் சித்தரித்து அதனை அடக்க முனையும் நெறியில் பாடியதால் அகப்பேய் சித்தர் எனப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, அவங்க எந்த நோக்கத்துக்காக அவங்க சித்த நிலையில இருந்தாங்களோ அதையே அவங்களோட பேரா வந்து அமைஞ்சிருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. அடுத்து தத்துவ ஞானத்தை உருவகத்தில் பாடியவர். நம்ம வந்து இந்த இடங்கள்ல நீங்க கவனிச்சுக்கணும். குழுவுக்குறியில சித்தர் பாடல்கள் பாடியவர் யாருன்னு கேட்கலாம். இல்லைன்னா குழுவுக்குறியில வந்துட்டு அதிக குறியீடுகளை பயன்படுத்தி பாடிய சித்தர் யாருன்னு கேள்வி கேட்கலாம். அப்ப இவர் வந்து தத்துவ ஞானத்தை உருவகத்தில் பாடியவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பாடின பாட்டை வந்து என்ன சொல்றாங்கன்னா, தானற நின்றவிடம் அகப்பேய் சைவம் கண்டாயே அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து பேசுதுங்க. அடுத்து இவர் வந்து இவரோட பாடல்கள் வந்து சித்தர் ஞானக்கோவையில ஒரு 100க்கும் மேற்பட்ட பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய சித்தர்கள் பாடல் பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன சித்தர் ஞான கோவையில வந்து ஏகப்பட்ட பாடல்கள் இடம்பெற்றிருக்குது. அந்த பட்டியலினோட அடிப்படையில தான் இவங்க வந்து இந்த நூல்கள்ல வந்து சித்தர்களை பத்தி பேசுறாங்க. ஆக்சுவலி இதுவே நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட விரிவா நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் பார்க்கலாம். அடுத்து அழுக்கண்ணி சித்தர், அகப்பேய் சித்தர், அடுத்து அழுக்கண்ணி சித்தர். உங்களுக்கு எப்படிலாம் பேர் அமையுதுன்னு பாருங்க. அழுக்கண்ணி இவரை பத்தி சொல்லும்போது கருவூர் வாத காவியம் 700 அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பாடியிருக்கிறாரு. அதுவே நூலா வந்திருக்குது. கருவூர் வாத காவியம், கருவூர் வாத காவியம் 700 பாடல்களை கொண்ட நூலை வந்து எழுதியிருக்கிறார். அடுத்து இவரை வந்து வேற சில காரணங்கள், இவரோட பேர் ஏன் இப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் சொல்றாங்க. அதாவது தன் எண்ணங்களை அழுத கண்ணீரோடு செப்பியதால் இப்பெயர் பெற்றார். உண்மையாவே அழுதுகிட்டே தான் தன்னோட சிந்தனைகளை வந்து பாடல்களா எழுதியிருக்கிறாரு. அதனாலேதான் அழுக்கண்ணி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்றாங்க. அதுக்கடுத்து இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அழுக்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகையை வந்து குறிப்பிடுறாங்க. அந்த மூலிகையிலிருந்து ஒரு இலைகளிலிருந்து நீர் வந்து துளி துளியா அப்படியே கண்ணீர் எப்படி விழுது அந்த மாதிரி விழுந்த ஒரு மூலிகையை வந்து இந்த சித்தர் வந்து அதிகமா பயன்படுத்தியிருக்கிறாரு. அதனால அதாவது இம்மூலிகையை மூலமாக கொண்டு காயக்கற்பம் செய்ததனால் காயக்கற்ப பயிற்சிக்காக இந்த மூலிகையை பயன்படுத்துறதுனாலையும் இவருக்கு அழுக்கண்ணி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் அமைஞ்சதா வந்து ரெண்டு காரணங்கள் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஒண்ணு வந்து தன்னோட எண்ணங்களை அழுதபடி சொன்னாரு. இன்னொன்னு அழுக்கண்ணி அப்படிங்கிற ஒரு மூலிகையை வந்து காயக்கற்ப பயிற்சிக்காக வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. இதனாலையும் இவர் அழுக்கண்ணி சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்புறம் இவர் வந்து பாடின பாடலை வந்து சொல்றாங்க. அழுத பாவனையினோடு கண்ணில் நீர் ஆராய் தோன்ற பழுதிலா கார்காட்டான் தன் பாலனாய் பிறந்து வந்து அழுக்கண்ணி சித்தர் என்று அருளுடன் பெயரிட்டாரே. பாருங்க, என்னன்னா அழுத பாவனையினோடு கண்ணில் நீர் ஆராய் தோன்ற, இதுலயே வருது. இந்த காரணங்களாலேயும் அவருக்கு வந்து பெயர்கள் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி பாடல்கள்லாம் நீங்க ஒரு முறைக்கு கூட இருமுறை வந்து பார்க்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த சித்தர் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பா கேட்கலாம். அதுக்கடுத்து இவர் வந்து குழுவுக்குறி அமைந்த 50 பாடல்கள் இவர் பெயரில் காணப்படுகின்றன. இந்த சித்தர் அழுகண்ணி சித்தர் வந்து குழுவுக்குறி, அதாவது குழுவு குறி அமைந்த 50 பாடல்கள், 50 பாடல்கள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறவங்க யாரு அப்படின்னா இடைக்காட்டு சித்தர். இவருக்கு ஏன் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, இடைக்காடு என்ற ஊரால் பெயர் பெற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. இடைக்காடு அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தனால இந்த பெயர் இருக்கு. அதுக்கடுத்து இவரோட பாடல்கள்ல எதை வச்சு முன்னிறுத்தி பாடுது முதல்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா, தாண்டவக்கோன், நாராயணக்கோன் என்ற பெயர்களை முன்னிறுத்தி பாடல்கள் பாடியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், தாண்டவக்கோன் என்ற பெயரை முன்னிறுத்தி பாடிய சித்தர் யார் அப்படின்னு. இல்லைன்னா இடைக்காட்டில் பிறந்ததுனாலயா, உறுதி கூற்று காரணங்கள்ல எதனால இவங்களுக்கு இந்த பெயர் வந்தது அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாம இவருடைய பாடல்கள் வந்து குண்டலினி சக்தியை பால் என்று கூறுகின்றது. இதனால என்னன்னா குண்டலினி சக்தியை வந்து இவரோட பாடல்களை இடம்பெற்றிருக்கு. குண்டலினி சக்தியை பத்தி குதம்பை சித்தர் மட்டும் இல்ல, இடைக்காட்டு சித்தரும் வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அப்ப குழுவுக்குரியெல்லாம் யார் பயன்படுத்தினாங்க, குண்டலினி சக்தியை பத்தி யார் பாடியிருக்கிறாங்க, இப்படி எல்லாம் தான் நம்ம சித்தர் இலக்கியங்கள்ல வந்துட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பால், பசு, கோன் என்ற சொற்களை பயன்படுத்துவதால் இவர் இடையனத்தவர். நம்ம வந்து இதனாலேயே நம்மளால யூகிக்கலாம். பாலை பத்தியும் பசுவை பத்தி பேசணும், இவங்க இடையர்களா இருக்கலாம், மாடு மேய்ச்சவங்களா இருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளால உறுதிப்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து இவர் எங்க பிறந்தாங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு 2-3 இடங்கள் வந்து ஒரு ஆய்வு நோக்கில வந்து பேசுறாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு சரியான முறையில தகவல் கிடைக்கலனால இங்க கொடுத்திருக்கிற புத்தகங்கள் செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன்.
கேரளத்துல பிறந்தாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து தொண்டை நாட்டுல வந்து இடைக்காட்டு சித்தர் பிறந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து இடைகழி நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொண்டை நாடு பகுதிகளில் திண்டிவனத்துக்கு போற வழியில முன்னாடி சங்க இலக்கியத்துல கூட வந்து ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த இடைகழி நாட்டுல பிறந்தவர், அந்த பகுதிகளில் உள்ள இடைக்காட்டுல பிறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இடைத்திட்டு ஊர்களை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு இத்தனை வகையா அவங்க இந்த மாதிரியான இடங்கள்ல பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த பேர் அமைஞ்சிருக்குன்றாங்க. அடுத்து இவரோட பாடல்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 பாடல்கள் சித்தர் ஞான கோவையில வந்து இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் இடைக்காட்டு சித்தரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நூல் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் கேள்வி வரல, இனி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஊசி முறி பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பாடியிருக்காரு. ஊசி முறி பாடல். இந்த ஊசி முறி பாடல் அப்படிங்கிறது வந்து இடைக்காட்டு சித்தர் தான் வந்து பாடியிருக்கிறாரு. சரிங்களா? இது கேட்கலாம், ஊசிமுறி பாடல் ஊசிமுறி என்ற நூலை எழுதிய சித்தர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரோம ரிஷி. ரோம ரிஷின்ற ஒரு சித்தரை பத்தி பார்க்கலாம். இவர் வந்து சொல்லணும் அப்படின்னா காக்க புசுண்டர்னு சொல்லி ஒரு சித்தர் இருக்காரு. அவரோட மகன் தான் வந்து ரோம ரிஷி அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து இவரோட நூல்கள் எப்படின்னா ரோம ரிஷி 100, ரோம ரிஷி 500 அப்படிங்கிற ஒரு பாடல்கள்லாம் வந்து கொடுத்துருக்கிறாருன்னு சொல்றாங்க. அடுத்து சித்தர் ஞான கோவையில வந்து இவரோட பாடல்கள் வந்து ஒரு 11 வகையான பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து வைத்தியம் அப்படின்ற பேர்ல ஒரு 500 பாடல்களை கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து கருவூர் சித்தர். அதுல பார்த்தோம் அப்படின்னா கருவூர் தேவர் வேற, கருவூர் சித்தர் வேற அப்படின்லாம் சொல்றாங்க. சரிங்களா? இவர் வந்து மருத்துவ நூல்கள் பல எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. கருவூர் சித்தர் வந்து மருத்துவ நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதுக்கு பேர் என்னன்னா பூசா விதி. அப்ப கேட்கலாம் ஆப்ஷன்ல இப்படி எந்த கேள்வி எப்படி கேட்கலாம்னா பொறுத்துகளை கொடுத்துட்டு இப்படி கேட்கலாம். என்னது இடைக்காட்டு சித்தர், கொங்கண சித்தர், கருவூர் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைட்லையும் கொடுத்துட்டு இந்த பாடல்கள் ஊசிமுறி, பூசா விதி, இந்த பாடல்கள் யார் யாரு அப்படின்னு ஆப்ஷன்ல கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு சிந்தனையெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கணும். என்னன்னா கருவூர் சித்தர் பாடின மிக முக்கியமான ஒரு புத்தகம் பூசா விதி. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொங்கண சித்தர். இந்த கொங்கண சித்தர் எங்க இருந்தாரு, எங்கெல்லாம் இது பண்ணாங்க அப்படின்னா, ஊதிமலை என்ற கொங்கு நாட்டு மலைக்கு அருகில் கொங்கண தீர்த்தம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இனி மலையே கொங்கணர் தவம் செய்த இடமாகும்னு சொல்றாங்க. கொங்கண தீர்த்தம்னா இப்பவும் பேசப்படுது. அது எந்த மலைன்னா ஊதிமலை. அது எங்க இருக்கு அப்படின்னா கொங்கு நாடு. அதனாலதான் கொங்கணர்னு கூட சில பேர் வந்து அமைஞ்சிருக்கலாம். இங்கு வந்து பல சித்துக்கள், அதாவது இவர் எந்த மாதிரியான சித்து வித்தைகள்லாம் வந்து கத்து வச்சிருக்கிறாருங்கிறத சொல்றாங்க. ரசவாதம்லாம் தெரிஞ்சிருக்குது, பல சித்துக்கள் செய்தார்னு சொல்றாங்க. இவரோட பாடல்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சித்தர் ஞான கோவையில வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட பாடல்கள் வந்து கொங்கணர் சித்தரோட பேர்ல வந்து பாடல்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அடுத்து இந்த கொங்கண சித்தர் வந்து யாரு அப்படின்னா போகரோட மாணவர். இன்னொன்னு, இந்த நூலை கொடுத்துட்டு இது யாருன்னு கேட்கலான்னு நான் சொன்னேன். இன்னொரு முறையில நீங்க சிந்திக்கணும், யாரோட மாணவர் எந்த சித்தர்னு கேட்கலாம். அப்படியெல்லாம் கூட கேள்விகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போகரோட மாணவர் கொங்கண சித்தர் அப்படின்னு இருக்கு. அதுக்கடுத்து இந்த கொங்கண சித்தர் வந்து என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கொங்கண சித்தர் இவரோட நூல்கள் ரொம்ப முக்கியம். இதுல என்னென்ன அப்படின்னு சொன்னா பார்த்தோம்னா ஞானம் 100, ஞானம் 100ன்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கொங்கண தேவர் 502ன்னு எழுதியிருக்கிறாரு. கொங்கண தேவர் 502, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கொங்கணர் வாக்கியம்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. கொங்கணர் வாக்கியம். இவ்வளவு நூல்களை வந்து அவர் எழுதியிருக்கிறாரு, சரிங்களா. அப்போ அதுக்கடுத்து குதம்பை சித்தர். குதம்பை சித்தரை வந்து ஏன் குதம்பை அப்படின்னு சொல்றாங்கன்னா, குதம்பை அப்படிங்கிறது வந்து ஒரு அணிகலனோட பேரு. நம்ம குண்டலகேசியில கூட குதம்பை வந்து பேசியிருப்பாங்க. அந்த குதம்பை அப்படிங்கிறது ஒரு காதுல அணியக்கூடிய ஒரு அணிகலனோட பேரு. அதை வந்து இவர் அதோட பெயரை குதம்பாய் அப்படின்னு அழைச்சிருக்கிறாருன்னு ஒரு இவர் சொன்ன ஒரு பாடல்ல இருக்கு. அதுக்கடுத்து குதம்பை என்ற காதணியை அணிவதால் பெண்களும் குதம்பை என பெயர் பெற்றனர் அப்படின்லாம் இருக்கு. இந்த வகையான சூழல்ல இருக்கு. அடுத்து இவர் பாடின பாட்டு என்ன சொல்றாங்கன்னா, செத்தாரை போல திரியும் மெய்ஞானிக்கு கைத்தாளம் ஏதுக்கடி குதம்பாய் கைத்தாளம் ஏதுக்கடின்னு. அப்போ குதம்பை அப்படிங்கிற அந்த சொல்ல குறிப்பிட்டதுனாலே இவர் குதம்பாய் குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அடுத்து மட்டும் இது 32 பாடல்கள் வந்து சித்தர் ஞான கோவையில இவரோட பாடலே வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கடுத்து இவரோட ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடல் என்னன்னா, மாங்காய் பாலுக்கு மாங்காய் பாலுண்டு அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸா பார்க்கப்படுற ஒரு பாட்டு. அதுக்கடுத்து இந்த குதம்பையை என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னா, குதம்பை அல்லது கூத்தன் குதம்பை என்ற மூலிகை காரணமாக பெயர் பெற்றார் என்றும் கூறுகின்றனர். குதம்பாயின்னு ஒண்ணு பெயர் கூப்பிட்டதுனாலையும் பாடல்கள்ல பயன்படுத்தி இருக்கிறதுனாலையும் இவரை வந்து குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குதம்பை அல்லது கூத்தன் குதம்பை அப்படிங்கிற ஒரு மூலிகையை வந்து இவர் பயன்படுத்தியிருக்கிறாரு, அதனாலையும் தான் இவரை வந்து குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்றாங்கன்றாங்க. ஓகே, அதுக்கடுத்து கோரக்கர், கோரக்கர் சித்தர். கோரக்கர் சித்தர் இது பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மச்சேந்தி ரிஷியின் மாணவர் அப்படின்னு சொல்றாங்க. யாரோட மாணவர் அப்படின்னா மச்சேந்தி ரிஷி. இந்த ரெண்டு சித்தர்களோட மாணவர் தான் கோரக்கர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இவர் வந்து கஞ்சா அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்குது, அதை வந்து இவர் ஆக்சுவலி பயன்படுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனாலேயே இவர் வந்து இவர் பயன்படுத்தினாலேயே அந்த மூலிகைக்கு வந்து கோரக்கர், அதாவது கோரக்கர் மூலி அப்படின்னு ஒரு பெயர் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதுக்கடுத்து இந்த கோரக்கரை பத்தி சொல்லும்போது என்னன்னா, இவர் வடநாட்டுல இருந்து இங்க தென் தமிழகத்துக்கு வந்தவர். அவர் கூட வடநாட்டு நவநாத சித்தர்களில் ஒருவரான கோரக்கரும் இவரும் ஒருவர் என்பார் அப்படின்றாங்க. அதாவது நவநாத சித்தரும் கோரக்கரும் வந்துட்டு வடநாட்டுல இருந்து இங்க வந்தவங்கன்னு இருக்கு. அடுத்து இவரோட பெயர்ல தான் ஒருவேளை அதனால கோரக்பூர் மாவட்டம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து அல்லம தேவர் காலத்தில் இருந்தமையால் இவர் காலம் வந்து கிபி ஒரு 10ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. இவரோட பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா கோரக்கர் வைப்பு நூறுன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. கோரக்கர் வைப்பு நூறு, கோரக்கர் வைப்பு நூறு ஒரு பாட்டு, இந்த பாடலை எழுதியிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சட்டைமுனி. இந்த சட்டைமுனி வந்து என்ன சொல்றாங்கன்னா, சித்தர் ஞான கோவையில் கைலாய கம்பளி சட்டை முனி இயற்றியதாக முன்ஞானம் 100 பிஞ்ஞானம் 100 அப்படின்னு 200 பாட்டை வந்து சொல்றாங்க. அப்போ இவரோட பேர்ல வந்து முன்ஞானம் 100 பிஞ்ஞானம் 100 அப்படின்னு சொல்லிட்டு 200 பாடல்கள் இவர் வந்து இயற்றியதாக இருக்குது. இவர் வந்து ஒரு சித்தர் பரம்பரையில பிறந்தவர் தான் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கடுத்து இவர் வந்து கைலாய மரபு அப்படின்னு சொல்றாங்க. கைலாய மரபுல இருந்து வரக்கூடிய சித்தர்கள்ல ஒருவரா வந்து நம்ம சட்டைமுனியை வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சட்டைமுனி கல்பம் இவர் எழுதின வேற சில நூல்களை வந்து சொல்றாங்க. சட்டைமுனி கல்பம், அதை அடுத்து பார்த்தோம்னா சட்டைமுனி கல்பம் 100, சட்டைமுனி வாத நிகண்டுன்னு ஒன்று நூல் எழுதியிருக்கிறார். சட்டைமுனி வாத நிகண்டு. அடுத்து சட்டைமுனி 1200 பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. சட்டைமுனி 1200. இது முன்னாடியே நம்ம சொன்னோம், முன் ஞானம் 100, பின் ஞானம் 100, பிஞ்ஞானம் 100. இந்த மாதிரியான நூல்கள்லாம் வந்து இந்த சட்டைமுனி எழுதியிருக்கிறாரு. அடுத்து சிவவாக்கியர். இந்த சிவவாக்கியர் வந்துட்டு ஒரு பெரிய அளவுல வந்து 526 பாடல்கள் கொண்ட ஒரு பெரிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. சித்தர் கோவையிலேயும் வந்து இந்த 526 பாடல்கள் வந்து கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இந்த சிவவாக்கியார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சித்தரும் திருமழிசையா ஆழ்வாரும் வந்துட்டு ஒண்ணு அப்படின்ற ஒரு வேறுபட்ட கருத்துக்கள்லாம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இவர் நாடி ஜோதிட நூலாக சிவவாக்கியார் நாடி பரீட்சை என்ற நூல் இவரால் எழுதப்பட்டது. நாடி ஜோதிடத்தை பத்தியும் எழுதியிருக்கிறாரு. நாடி பரீட்சை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இத நூலை எழுதியிருக்கிறார் தான் வந்து சொல்றாங்க. அடுத்து இவர் சிவா என்று சொல்லியவாறே பிறந்தார் என அபிதான சிந்தாமணி கூறுகிறது. எனினும் திருமழிசை ஆழ்வாரே சிவவாக்கியார் என்ற சித்தனார் என்ற கருத்தும் கூறப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவரை பத்தி வேற சில கருத்துக்கள் சொல்றாங்க. இவர் வந்து அந்தணராய் பிறந்து தாழ்த்தப்பட்ட பெண்ணை மணந்தார் என்ற கதையும் இவரை பத்தி வந்து சித்தரை பத்தி சொல்லப்படுது. இப்போ இவர் வந்து ஆழ்வாரோடு இணைத்து கூறுவதற்கும் இவரும் திருமழிசை ஆழ்வாரோன்னு சொல்லிட்டு ஒண்ணு அப்படிங்கிற ஒரு சில காரணங்கள்லாம் வேற வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அதுக்கடுத்து திருமூலர், நமக்கு எல்லாம் தெரியும். திருமூலர் வந்து 12 திருமுறைகள்ல வந்து 10ஆம் திருமுறையை தான் வந்து பாடியிருக்கிறாரு. அவரோட 3000 ஆண்டு அவர் உயிர் வாழ்ந்ததா வந்து இதெல்லாம் சொல்லுவாங்க. என்னன்னா இவர் வந்து கைலாயத்திலிருந்து நம்ம தென் தமிழகத்துக்கு நோக்கி வந்தாரு. அப்போ ஒரு காட்டுல வச்சு ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையனோட மூலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடையனோட உடலுக்குள்ள இவர் தன்னோட சித்து வித்தியை காமிச்சு அதுக்குள்ள போயிட்டு இருந்தாரு. அந்த உடல் அவரோட உடல் கருகி மறைந்து போகவே அதே மூலன்ற அப்படிங்கிற ஒரு இடையனோட உடல்லயே 3000 ஆண்டு உயிரோட வாழ்ந்து 3000 பாடல்கள் எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை பத்தின பாடல்கள்லாம் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அந்த சொன்னல அந்த டைம்ல பரகாய பிரவேசம் மூலம் அவன் உடல் புகுந்தார் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லப்படுது. இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு இருக்கு இவரை பத்தி பேசுறதுக்கு. அது இவர் வந்து எழுதின அந்த பாட்டுக்கு தான் மூலன் உரைத்த 3000 தமிழ் அப்படின்னு வந்து திருமூலர் கூற்றிலிருந்து இதை பார்க்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து யோக தத்துவங்கள், சிவகாம கோட்பாடுகள், திருமந்திரம், இந்த மாதிரியான நூல்கள்லாம் வந்து இவர் வந்து எழுதியிருக்கிறார். அதுக்கடுத்து பாம்பாட்டி சித்தர். இவர் வந்து ஆடு பாம்பே அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற பாடலை எழுதினால பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்றாரு. இவர் கொங்கு நாட்டில் மருதமலை முருகன் கோவில் தவம் புரிந்தார். எங்கே தவம் புரிஞ்சாங்க, எங்க வாழ்ந்தாங்கன்னு சொல்லி கேட்கலாம். கொங்கு நாட்டு மருதமலை. இவர் வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து குண்டலினி சக்தியை பாம்பாக உருவகித்து பாடியுள்ளார் அப்படின்லாம் சொல்றாங்க. அடுத்து மனித வாழ்வின் அவலத்தை சித்தரித்தவர் பாம்பாட்டி சித்தர்னு சொல்றாங்க. இவர் வந்து ஆருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலையும் எழுதியிருக்கிறார். அதுக்கடுத்து புலிப்பாணி சித்தர். இவர் வந்து போகருடன் சீன நாட்டிலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து மருத்துவத்திலும் இந்திரஜால வித்தைகளிலும் வல்லவர்னு புலிப்பாணி சித்தரை வந்து சொல்றாங்க. இவர் வந்து வைத்தியம் சார்ந்த 500 பாடல்களையும், பிற செய்திகள் கொண்ட 100 பாடல்களையும், ஜால வித்தை சார்ந்த ஒரு 200 பாடல்களையும் பாடியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இவருக்கு ஏன் புலிப்பாணி சித்தர்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, புலிப்பாணி என்றால் புலி போன்ற பாதம் உடையவர் அப்படின்னு பொருள்னு சொல்றாங்க. வண்டு தீண்டாத மலர்களை இறைவனுக்கு சாத்த புலவர் தான் முள் மரங்களில் ஏற வாய்ப்பாக புலிப்பாதம் வேண்டி பெற்றார் அப்படின்னா காரணங்கள் சொல்றாங்க. இறைவனுக்கு சாத்தக்கூடிய மலர்கள் பறிக்கிறதுக்காக புலிப்பாதம் வேண்டி அந்த புலிப்பாதம் வச்சு போனாரு அப்படின்லாம் கதை இருக்கு. அடுத்து போகர். இவர் வந்து மேரு மலைக்கு அப்பால் இருந்து கனிமங்களை கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து போக சித்தர் வந்து காலங்கிநாதர் அப்படிங்கிற ஒரு முனி சித்தரோட மாணவர்னு சொல்றாங்க. இவர் வந்து சஞ்சீவி மூலிகைகளை மந்திரத்தால் ஓரிடத்தில் நிலைக்கும்படி செய்தார் அப்படின்லாம் இவரை பத்தின கதைகள் நிறைய இருக்குங்க. இப்போ நம்ம இவ்வளவு விஷயங்கள் வந்து பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம போகர் வந்து பழனியில் வாழ்ந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த ஞானி இயற்றிய நூல்கள் வந்து போகர் 7000, நிகண்டு 17,000, சூத்திரம், யோகம் 700 அப்படின்னு சொல்லிட்டு இவர் நிறைய நூல்களை வந்து எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லாம இவர் சமயத்தால பௌத்தர், ஆனா வந்து நாடு பாத்தீங்கன்னா சீன நாடுன்னு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து இவரோட சமாதி எங்க இருக்கு அப்படின்னா இப்பவும் பழனி மலையில இருக்குன்னு சொல்லப்படுது. இப்ப இவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.